அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில புதன் பகவானுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக வழிபாடை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு பதிவு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க படக்கூடிய முக்காவாசியான பிரச்சனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். புதன் பகவான் அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திக்காரகர், வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன் அப்படிங்கிறது இந்த வாக்கியத்துல குரு பகவானை குறிக்கிறது. குருவை விட அதிக சுப பலன்களை தரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். சந்திரனுடைய மைந்தன் தான் புதன். சந்திரன் வந்து எப்படி நம்முடைய மனதை கட்டி ஆள்கிறாரோ, மனதுக்கு அதிபதியாக இருக்கிறாரோ, அதே போல புதன் பகவான் அப்படிங்கிறவர் புத்தி கூர்மையை தரக்கூடியவர். ஒருத்தவர் நல்லா பேசுறாரு, நல்லா வந்து எழுதுறாரு, பேச்சு திறமை, எழுத்து திறமை, ரொம்ப ஞானம், நல்ல அறிவு கூர்மையோட இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பரிபூர்ணமான புதன் பகவானோட அருள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இதை வந்து என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை புதன்கிழமையில இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு மூன்றாம் பிறை, இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சாலும் ரொம்ப நல்லது. அதாவது இதை நீங்க முதல் முதல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த புதன்கிழமை வந்து வளர்பிறை புதன்கிழமையாக இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா, இதை நம்ம செய்வது நம்முடைய தொழிலில் அமோகமான வெற்றியை பெறுவதற்கு. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அது சின்ன அளவுல தான் நான் செய்யறேன், இல்லை நான் வந்து பெரிய அளவுல செய்யறேன், எனக்கு டேர்ன் ஓவர் இவ்வளோ வரணும் அப்படின்னு நீங்க மனசுல குறிக்கோள் வச்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன வழிபாட்டை நீங்க ரொம்ப நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நீங்க நினைச்சது நிச்சயமாக கைகூடும். இப்ப வீட்லயே சில பேர்லாம், லேடிஸ்லாம் வீட்லயே பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. டெய்லரிங்கு, பார்லர் வந்து ரன் பண்ணுவாங்க, புடவை பிஸ்னஸ் அதெல்லாம் வந்து வீட்லயே பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த மாவரைத்து விற்பது, சின்ன அளவில் காய்கறி கடை நடத்துறது, இல்லை டிராவல் ஏஜென்சி வச்சிருக்கிறது, வாடகைக்கு வண்டி விடுறது, எதுவாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். முதல் விஷயம் இவங்கெல்லாம் செய்யலாம். தொழிலில் வந்து எனக்கு வந்து முன்னேற்றம் வேணும், நிறைய வாடிக்கையாளர் வேணும், என்னுடைய தொழில் நிறுவனம், என்னுடைய கடை வந்து பரவலாக பேசப்படணும், எல்லாருக்கும் என்னோட கடையை பற்றி தெரியணும், நல்ல விதமாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். இரண்டாவது யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற பசங்க யார் வீட்டிலலாம் இருக்கிறாங்களோ, அவங்க சின்ன கிளாஸ் தான் படிக்கிறாங்க, ரெண்டாவது மூணாவது தான் படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, 10th 12thனாலும் சரி, அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படியாக இருந்தாலும் சரி, அப்படியானவர்கள் அவங்க அந்த பரீட்சைகளில் நல்ல மார்க் எடுக்கணும், அவங்க நினச்ச கோர்ஸில் போய் சேரணும், அல்லது நினச்ச சீட்டு நினச்ச காலேஜில் கிடைக்கணும், நினச்ச வேலை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். யாருக்கு வேணுமோ அவர்களும் செய்யலாம். அவர்களுக்கு உரிய அவர்களுடைய பெற்றோர்களும் பசங்களுடைய முன்னேற்றத்திற்காக இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா புதன் பகவான் வந்து நம்ம எப்படி எந்த நேரத்தில் எப்படி நடக்கணும், அந்த சாதுரியமாக டேலண்டடான்னு சொல்லுவாங்க, ஷ்ரூட்னஸ் இருக்கும் சில பேருக்கு. சில பேரெல்லாம் வந்து அந்த பேச்சு திறமையாலே மற்றவங்களை கவர்ந்துடுவாங்க. பேச்சு திறமையாலே நிறைய பேர் முன்னேறினவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரியான திறமை பசங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா புத்தி கூர்மையாக இருந்தால்தான் குடும்பத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அவர்களால் சமாளிக்க முடியும். ஸோ சந்திரனும் புதனும் இந்த இரண்டு பேரோட அருள் நமக்கு இருந்துச்சுன்னா அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம தூள் தூள் ஆக்கிடலாம். எல்லாமே வந்து அவர்களுக்கு சாத்தியமாகும், வெற்றி அவங்க பக்கத்திலேயே இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து அவசியம் இந்த வழிபாடை இவங்க எல்லாம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா புதனோட அனுகூலம் எல்லாருக்குமே வேணும். ஸோ இந்த வழிபாடை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு தேவையான முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தே ஐந்து வெற்றிலை நல்ல நிலையில் இருக்கணும். கருப்பு புள்ளிகளோ அல்லது கிழிச்சலோட நுனி வந்து டேமேஜ் ஆகியோ அல்லது காம்பு டேமேஜ் ஆகியோ இருக்கக்கூடாது. இந்த வழிபாட்டுக்கு நம்ம காம்போடு சேர்ந்து இருக்கக்கூடிய 5 வெற்றிலையை எடுத்துக்கோங்கங்க. இதை வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரையில் தான் நீங்கள் செய்யணும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய நாளில் நீங்கள் மிக மிக சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சாப்பிட்டோ அல்லது தீட்டு காலங்கள் உங்களுக்கு இருக்குது, பிறப்பிறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு, அதை மாதிரி இருக்குது, வயதுக்கு வந்த தீட்டெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை செய்யக்கூடாது. இதை வந்து தொடர்ந்து 5 புதன்கிழமைகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ரொம்ப மந்தமாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது, முன்னாடிலாம் எவ்வளோ வருமானம் வரும், இப்போ வருமானமே இல்லை அப்படிங்கிறவங்களும், என்னுடைய பிள்ளை படிப்பில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறான், ஸ்கூலுக்கு போகவே அவனுக்கு பிடிக்கல, சில பேர்லாம் காலேஜே போக மாட்டேங்கிறான், வீட்டிலேயே எந்நேரமும் படுத்து கிடக்கிறான் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். அதை மாதிரி பணப்பற்றாக்குறை, கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ நம்ம சுருக்கமாக சொல்கிறதுனா எல்லாருமே இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. நடுவில் என்னால் ஒரு வாரம் செய்ய முடியலங்க, நான் ஊருக்கு போயிட்டேன், இல்லை தீட்டு அதை மாதிரினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் அந்த வாரம். அதுக்கடுத்த வாரம் நீங்கள் இதை செய்யலாம். இதற்கு ஒரு பச்சை நிற துணி அப்படிங்கிறது வேணும். ஒரு கர்ச்சிஃப் மாதிரி சதுரமான ஒரு பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க.
ப்ராப்பராக சொல்லணும்னா பச்சை நிற பட்டு துணி தான் வந்து எடுக்கணும். பட் என்கிட்ட பட்டு துணி இல்லை அப்படிங்கிறதால நான் ப்ளவுஸ் பிட்டு ஒன்று இதை வச்சுருக்கிறேன். அதிலிருந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்களும் அதை மாதிரி ப்ளவுஸ் பிட்டோ இல்லை நவகிரகங்களுக்கு போடக்கூடிய ஒரு பச்சை நிற துணி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். லைட் க்ரீனோ டார்க் க்ரீனோ ஏதாவது ஒரு க்ரீன் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும். இதை வந்து நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த 1 மணி நேரம் அந்த ஹோரை நேரத்துக்குள்ளார நீங்கள் வைக்கணும். இப்போது இந்த 5 வெற்றிலை மேலேயும் நீங்கள் நல்லா வந்து நெய் வந்து தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு ஒரு வெற்றிலை மேலே இன்னொரு வெற்றிலை இப்படி தான் வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வெற்றிலையே நம்ம எந்த பரிகாரத்துலையும் இப்படி வந்து அப்சைட் டவுனாக வைக்கக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் நல்லா 5 வெற்றிலையிலையும் தடவிடுங்க. தடவிட்டு இதை வந்து மடித்து நம்ம இந்த துணியில் வச்சு ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்ட போகிறோம். இப்போ நம்ம எல்லா வெற்றிலையிலையும் நெய் தடவிட்டோம். வெற்றிலையை ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று நம்ம இப்படி வச்சுருக்கிறோம். நெய் வந்து நல்ல தளர தடவணும். முழு இடமும் நெய்யால் கவர் பண்ணியிருக்கணும். இதை வந்து பச்சை நிற துணியில் இப்படி வச்சுட்டு இந்த வெற்றிலை வந்து வெளியில் தெரியக்கூடாது. அப்படி வந்து நீங்கள் இந்த பச்சை நிற துணியை முழுவதுமாக இது மேலே வந்து கட்டிடணும். ஜஸ்ட்டு வந்து இப்படி கட்டிடுங்க. இதை வந்து ஒரு நூல் போட்டு நம்ம கட்டிட்டு இந்த மூட்டையை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா, இது எல்லாமே அந்த 1 மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் புதன் பகவானை வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யணும். உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், பசங்க படிக்கக்கூடிய இடங்களில் புத்தகம்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்கல்ல அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். அல்லது அவர்களுடைய பொருள் எங்கே இருக்குதோ, சில புத்தகங்கள் வீட்டில் வச்சுட்டு போவாங்கல்ல அந்த டேபிளில் நீங்கள் இதை வைக்கலாம். அடுத்த வாரம் புதன்கிழமை இந்த வெற்றிலையை அப்புறப்படுத்திட்டு இந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை மாதிரி புதுசாக நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் 5 புதன்கிழமைகள் செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு மேலே நம்ம நூல் போட்டு கட்டிடணும். நான் இப்படி கையில் வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நூல் போட்டு அழகாக கட்டிட்டு நீங்கள் அந்த இடத்துல வையுங்க. இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்பிக்கையின் பட்சத்தில் நம்ம இதெல்லாம் செய்கிறோம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.